அடுத்து நான் பிரபலமான பி எல் ஐ பற்றி பேசப் போகிறேன். இந்த பட்ஜெட் வேலைவாய்ப்பு உருவாக்குவதற்காக பல விஷயங்களை கூறியுள்ளது.
பட்ஜெட்டில் எட்டு லைன்களாக செலவினங்கள் பிரிக்கப்பட்டுள்ளன. நான் அதை விரிவாக விளக்கப் போகிறேன். அது தவறாக இருந்தால் மாண்புமிகு நிதி அமைச்சர் குறுக்கிடலாம்.
பி எல் ஐ இன் கீழ் ஐந்து வகையான செலவினங்கள் உள்ளன. முதலாவது பொது வேலைவாய்ப்பு உருவாக்க திட்டம். இதில் ஒரு லைன் பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு உருவாக்க திட்டம் செலவு. இவை இரண்டிற்கும் உள்ள வேறுபாடு என்ன என்பது எனக்கு புரியவில்லை. பொது வேலைவாய்ப்பு உருவாக்க திட்டம், இதில் ஒரு லைன் பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு உருவாக்க திட்டம். இரண்டிற்கும் உள்ள வேறுபாடு என்ன?
இரண்டும் வேறில்லை, இரண்டுமே ஒன்றுதான். இதில் எட்டாவது லைன் செலவினத்தைப் பற்றி குறிப்பிட விரும்புகிறேன். நடப்பு நிதியாண்டிற்கான செலவு இவர்கள் சென்ற ஆண்டு பட்ஜெட் தாக்கல் செய்தபோது நிதி ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்துக்கு முப்பத்தெட்டாயிரத்து முன்னூற்று பதினெட்டு கோடியாக இருந்தது.
ரூபாய்
இது ஒரு மிகப்பெரிய சவால். இவர் ரூபாய் இருபத்தெட்டாயிரத்து முன்னூற்று பதினெட்டு கோடி ஒதுக்கீடு செய்திருந்தார்.
ஆனால் இவர் செலவிட்டது எவ்வளவு? மார்ச் வரை இவர் ரூபாய் இருபதாயிரத்து முப்பத்தைந்து கோடி மட்டுமே செலவிட்டார். மீதமுள்ள ரூபாய் எட்டாயிரம் கோடியை நாடு சந்தித்து வரும் மிகப்பெரிய சவாலாக உள்ள விஷயத்திற்கு ஏன் செலவிடவில்லை? காரணம், பி எல் ஐ திட்டம் ஒரு மோசமான தோல்வி திட்டம். இல்லையெனில் நீங்கள் இந்த பணத்தை செலவிட்டிருப்பீர்கள். வேலை உருவாக்கம் என்பது படுதோல்வி அடைந்துவிட்ட ஒரு திட்டம்.
இப்போது நாம் வேறு ஒரு அம்சத்தை பார்க்கலாம். கடந்த ஏழு ஆண்டுகளில் சம்பளம் பெறும் ஆண் தொழிலாளர்கள், பெண் தொழிலாளர்களும் தான். ஆண் தொழிலாளர்களின் ஊதியம் மாதம்
ரூபாய் பன்னிரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தைந்து இல் இருந்து ரூபாய் பதினோராயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தெட்டு ஆக குறைந்துள்ளது.
இது அவர்களை குறிப்பிட்டுள்ள எண்ணிக்கைதான்.
சுயதொழில் செய்யும் ஆண் தொழிலாளர்களின் ஊதியம் மாதம் ரூபாய் ஒன்பதாயிரத்து நானூற்று ஐம்பத்தி நான்கு இல் இருந்து ரூபாய் எட்டாயிரத்து ஐநூற்று தொன்னூறு ஆக குறைந்துள்ளது. சரி, இப்போது உள்ள நிலைமை என்ன? இதிலிருந்து நாம் யூகிக்க முடியும்.
வருமானமும் கூலியும் குறைந்து வருகிறது.
அரசு மேற்கொள்வதாக
சொன்ன செலவு குறித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. குடும்பங்களின் நிகர சேமிப்பு குறைந்துள்ளது.
வீட்டுக்கடன் அதிகரித்துள்ளது. இதுதான் இந்தியாவின் அடிமட்ட ஐம்பது சதவீதம் மக்களின் நிலைமை.
இந்த பட்ஜெட்டில் அடிமட்ட ஐம்பது சதவீதம் மக்களுக்கு ஒன்றுமே இல்லை. நாம் இந்த அவையை இரண்டாக பிரிக்க முடியாது. அதாவது ஒரு பாதியினர் டாப் ஐம்பது சதவீதம் மக்களைப் பற்றி பேசுவது, இன்னொரு பாதியினர் அடிமட்ட ஐம்பது சதவீதம் மக்களுக்காக பேசுவது என பிரிக்க முடியாது. நான் அடிமட்டத்தில் உள்ள ஐம்பது சதவீதம் மக்களைப் பற்றி பேசுவதில் மகிழ்ச்சியடைகிறேன். ஆனால் கருவூலப் பிரிவுகளும் தங்கள் அமைச்சர்களை அடிமட்டத்தில் உள்ள ஐம்பது சதவீதம் மக்களைப் பற்றி பேச வைக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.